Hello friends, welcome to Sky Computers Technology. நம்மளாம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா police verification certificate apply பண்ணியிருப்போம். அதில் பார்த்தீங்கன்னா பேமெண்ட் வந்து நம்மள்ட்டேருந்து டெபிட் ஆகிடும், Receipt வராது. இந்த மாதிரி நிறையா பிரச்சனைகளை சந்திச்சிருப்போம். இதை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணணுன்னா எங்களுக்கு சென்ட் பண்ணுங்கள். உங்களோட photo, Aadhaar card, mail ID, cell number எல்லாம் சென்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு அப்ளை பண்ணி Receipt 99% உங்களுக்கு வாங்கி கொடுத்துருவோம். இன்கேஸ் Receipt வரலன்னா ஒன்றும் இல்லைங்க, மெயில் பண்ணி உங்களோட பிவிஆர் நம்பர் வாங்கி கொடுத்து உங்களுக்கு சர்டிஃபிகேட் வர வரைக்கும் உங்களுக்கு வந்து ஃபாலோ பண்ணி எல்லாத்தையும் முடிச்சு கொடுத்துருவோம். இந்த மாதிரி நிறைய பேருக்கு நம்ம வந்து பண்ணி கொடுத்துருக்கோம், பண்ணிக்கிட்டும் இருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியல என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு 7904610609 அப்படின்ற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு எனக்கு கால் பண்ணுங்கள், நான் பண்ணித்தரேன். Thank you friends. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.